ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சன் டிப்பும் அதோட சேர்த்து கரப்பான்பூச்சி தொல்லை, இப்போ க பல்லி தொல்லை உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த டிப்பை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு ஃபீட்பேக்காக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Welcome back my channel. Tip number ஒன்று, நம்ம நெய் பாட்டில் வந்து இறக்கியாக வந்து கழுவுவோம், எல்லாம் முடிஞ்சிடும். அப்போ என்ன செய்யும், கொஞ்சோண்டு ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா உலுக்கிடுங்க. உலுக்கிட்டு ஏதாவது சோறு இல்லை பருப்பு குழம்பு ஏதாவது வச்சிங்க அப்படின்டா அந்த நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது கூட உங்களுக்கு வந்துடும். ஓகேயா? எப்படி பார்த்தாலும் கழுவி கீழே தானே ஊற்றுவோம். அதை நீங்கள் ஏதாவது ஒரு சோறோட மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ நல்லா வாசமாக இருக்கும். அந்த நெய் பாட்டில் உள்ள அந்த நெய்களும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாயிரும். ஓகே, அதே பாட்டிலை நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா கழுவிட்டு, ரொம்ப ஹாட் வாட்டர் ஊற்றிடக்கூடாது, கழுவிட்டு குட்டி பாட்டிலாக இருக்கிறனால இரநூத்தம்பது கிராமோட நெய்யோட இது இதில் நம்ம இங்கே வந்து ஜீரகத்தூள், மிளகுத்தூள், சில்லி பவுட்ரு, மஞ்சத்தூள் இந்த மாதிரி உள்ள மசாலா பவுடர்கள்லாம் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இல்லை கடுகு, உளுந்து எதுனாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா க்யூட்டாக இருக்கிறனால தான் நான் இந்த இந்த பாட்டிலை நான் வாங்கினேன். சரியாக இந்த நெய் வாங்கினேன். ரொம்ப நல்லா இந்த நெய் நல்லாவும் இருந்துச்சு, பாட்டிலும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். டிப் நம்பர் மூணு, ரொம்ப பேருக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள வீடியோ. என்னென்னா நம்மளுக்கு வந்து அடுப்பில் வேலை செய்யும்போது சில நேரத்தில் நம்ம நம்மளை அறியாமல் நம்மளுக்கு சூடு பட்டுரும். அப்போ நம்மளுக்கு அது வந்து பொக்குளிச்சிரும். பொக்குளிச்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ரொம்ப பேர் எல்லாருக்குமே தெரியும் கோல்கட்டு போடணும் அப்படின்ட்டு. ஓ, என் ஃப்ரெண்டு கூட சொல்லுவாங்க ஐஸ் கட்டி வைக்கலாம் அப்படின்னு. நான் வந்து ரொம்ப நாளாகவே இந்த முட்டையில் உள்ள வெள்ளைக்கரை மட்டும் தடவுவேன். இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, கேரளா ஃப்ரெண்டு சொன்னவங்க தான். இது ரொம்ப நாளாகவே நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் நம்மளுக்கு வந்து கொப்பளமே வரவே வராது. ஓகே, அந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. சூடுபட்ட மறுநாள் ரெண்டு நாள் செண்டு. ஓகேயா, இப்போ இந்த மாதிரி கருப்பாக இருக்குது, இதை எப்படி போக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு குறிப்பு உங்களுக்கு சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். நம்பர் நாலு, இந்த மஞ்சள் எடுத்துக்கிறேங்க. நம்ம அந்த கருப்பு கலராக இருக்குல்ல தீச்சுட்ட இது, அந்த சூடுபட்டது, அதை வந்து எப்படி போக்கலாம் அப்படின்னு இது வந்து என் மக சொன்ன டிப்பு. ஓகேயா, இந்த மஞ்சள் ஃப்ரெஷ் மஞ்சளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து நம்மளுக்கு தேவை வந்து ஒரு இஞ்சி. இதை வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு வாரத்துக்காவது போடணும். ஓகேயா, நம்ம இந்த மாதிரி கட்டிங் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இந்த அளவு கட்டிங் பண்ணிக்கிறணும். உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் மஞ்சள் கிடைக்கல அப்படின்னா இதே மஞ்சள் வந்து காஞ்சி போயிருக்கும்ல, மசாலாக்கெல்லாம் போடுவோம், அந்த மஞ்சளை உரசி போடலான்னு நினைக்கிறேன். நான் எனக்கு தெரியலை, செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் நல்லா நைஸாக இடிச்சுக்கிறேங்க. நம்மளுக்கு இந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது. நீங்கள் பாருங்களேன், இன்றைக்கி எப்படி கருப்பாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். சரியா, கொஞ்சம் நல்லா நைஸாக இடிச்சுக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு அதில் போட்டோம் அப்படின்னா கீழே விழுகாது. நம்ம லைட்டாக இடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கீழே கீழே விழுகும். இது கொஞ்சமாக இருக்கனால நம்மளுக்கு மிக்சியில் சுற்றவும் முடியாது. அதனால் இடிகளில் வச்சு தான் நம்ம இடிக்கணும். கொஞ்சம் நேரம் இருந்து மெதுவாக பொறுமையாக இடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக நல்லாவே இடி இடிஞ்சிரும்.
என் மகன் வந்து இந்த மாதிரி பாரோட்டுக்கு எல்லாத்துக்குமே, அதாவது இந்த த தழும்புகள் எல்லாத்துக்குமே போடுவாங்க. அதனால் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, அதை செஞ்சுக்கிட்டு இருக்கல எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அவங்க வந்து இதை அப்படியே வச்சு பூச சொன்னாங்க. நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, இதை வந்து அப்படியே புழிஞ்சிட்டேன். அந்த சாறு தானே நம்மளுக்கு வேணும். ஓகே, இதை அப்படியே புழிஞ்சிடலாம். அப்போ நம்ம கீழே விழுகாது. நம்ம ஒரு தைலம் போடுற மாதிரி நம்ம அதில் தடவிடலாம் அப்படின்ட்டு நான் தடவினப்பா. இன்றைக்கே நான் வந்து ஒரு ரெண்டு தடவை தடவினேன். ஓகேயா, செஞ்சதோடு ஒரு தடவை தடவினேன், வேலைக்கு போயில ஒரு தடவை தடவினேன், ரெண்டு தடவை தடவினேன். தடவிட்டு இதை வந்து அப்படியே உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு குட்டி இதில் இதில் மூடி வச்சுட்டு போங்க. மறுநாளை காலைல மறுநாளை காலைல ரெண்டு தடவை போடுங்க. மறுபடியும் மூணாம் நாள் மறுபடியும் புதுசாக செய்யுங்க. ஏன்னா இது ரொம்ப நாளைக்கு வைக்க முடியாது. ஆனால் டெய்லி ஃப்ரெஷ்ஷாக தான் செய்ய சொன்னாங்க. இது மறுநாள் பாருங்களேன் எந்த அளவு போயிருக்குன்னு பார்த்தீங்களா? எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பயனுள்ள டிப்பு கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நெய் பாட்டில் வந்து உடனே யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த டிப்பு தேவையில்லை. நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுவீங்க. சில நேரத்தில் ஒரு மாதம் ஆகும், ஒன்றரை மாதம் ஆகும், ரெண்டு மாதம் ஆகும் சில பேர்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த நெய்யில் நெய் உள்ளுக்கு வந்து ஒரு வெல்லத்தை போட்டுருங்க. ஒரு கருப்பட்டியோ ஒரு வெல்லம், குட்டி வெல்லத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் எப்படி துறக்கையில் உங்களுக்கு வாசமாக இருக்கோ கடைசி முடிய தொட்டிக்குமே உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டிப் நம்பர் ஆறு, நம்ம வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சி பல்லித்தொல்லைகள் அதிகமாகவே இருக்கும். அதுக்குள்ளே டிப்புப்பா, வீட்டில் இருக்கிற பொருள் தான். ஒரு நாலு பல்லு பூண்டு தோல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, நல்லாவே இடிச்சுக்கிறோங்க. மிக்சியில் கூட நீங்கள் சுற்றிக்கிறலாம்ப்பா. ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்ப்ரே செய்ய போகிறோம். நம்ம பல்லி கரப்பாம்பூச்சி நம்ம வீட்டை விட்டு வெளியாக்கக்கூடிய ஒரு இது வந்து இந்த பச்சை மிளகாய்க்கும் இருக்குது, அதே நேரத்தில் பூண்டுக்கும் இருக்குது. ரெண்டு உடைய ரெண்டு உடைய காரமும் வாசமும் பல்லிக்கும் பிடிக்காது, கரப்பாம்பூச்சிக்கும் பிடிக்காது. இதனால் இது ரெண்டையும் நம்ம நல்லா இடித்து ஒன்றா சேர்த்து ஊற வச்சு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கரப்பாம்பூச்சி பல்லித்தொல்லை கண்டிப்பாக போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஒரே நாளில் ஸ்ப்ரே பண்ணிட்டா போகாது. எப்படி பார்த்தாலும் டெய்லி ஒரு நாலு நாளைக்கு இந்த தண்ணி முடிய தொட்டிக்குமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு வீட்டில் குறைஞ்சிருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேயா? இப்போ நான் வந்து வெள்ளிக்கிழமை செஞ்சேன், அதுக்கப்புறம் சனிக்கிழமை செய்யலை, ஞாயிற்றுக்கிழமை செஞ்சேன். இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு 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 ஸ்ப்ரே பண்ணி விட்டு விட்டு விட்டுட்டு ராத்திரியில் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடணும். இதை இப்போ இடித்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியை வச்சு ஒரு அரை லிட்டர் தண்ணியில் முந்நூறு மில்லி தண்ணியை வச்சு இதை வந்து அப்படியே ஊற வைங்க. குறைச்சி குறைச்சி பார்த்தாலும் ரெண்டு மணி நேரம் ஊறணும். ஆனால் நல்லா கொஞ்சம் கூட நேரம் ஊறினா ஊறிச்சுன்னா உங்களுக்கு அந்த லிக்விட் நல்லாவே இறங்கும். நாலு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் முடிஞ்சால் நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க, சரியா? உங்களுக்கு நீங்கள் வேலையை போகிற அவசரமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஊற வச்சு நீங்கள் அந்த வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இது வந்து நம்ம ராத்திரியில் தான் செய்ய போகிறோம். சாயங்காலம் செஞ்சு நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் ராத்திரியில் வந்து இதை ஃபில்டர் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். என்ன கிச்சனில் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ராத்திரியில் தான் அவங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். ஏதாவது ஒரு பாட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருக்கும் உங்கள் வீட்டுகளில், அதில் எடுத்துக்கிறேன். இல்லை ஒரு பாட்டில் ஜூஸ் பாட்டிலில் கூட முடியில் கூட நீங்கள் ஓட்டை போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மூடி வச்சு எந்தெந்த இடத்துல உங்களுக்கு கரப்பான்பூச்சி வரும், நம்மளுக்கு ஏற்கனவே மேசையில் வரும், இந்த கதவு ஓரத்துகளில் வரும், கதவுக்கு இடையெல்லாம் வரும், வெளியே இருந்து வரும், ஜன்னல் ஓரத்துகளில் வரும், அப்புறம் சிங்கில் வரும், டொய்லெட்டில் இந்த தண்ணியெலாம் போகுதுல அந்த இடத்துல வரும், இந்த மாதிரி வரும் வரும் நம்மளுக்கு. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாடைக்கு வந்து உங்கள் வீட்டை விட்டே போயிடும். சரியா? இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து கரப்பான்பூச்சி தொல்லை, பல்லி தொல்லை, பாய்ச்ச தொல்லை அறவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிங்கம் உள்ளுக்கெல்லாம் ராத்திரி நல்லா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்களேன், உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பல்லி தொல்லை, கரப்பான்பூச்சி தொல்லைக்கு நீங்கள் டாட்டா கட்டிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இது குறைவான பொருள் தான், குறைவான ஜாமான் தான், நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சன் பொருள் தான். எதுக்கும் பயமே இல்லை, எந்த ஒரு கெமிக்கலும் இதில் கிடையாது. நீங்கள் தைரியமாக செய்யலாம். அடுத்த பதிவுக்கு போகலாமா? பிரியாணி செய்யும்போது நம்ம ஒரு சில இதை வந்து கொஞ்சம் பொறுமையாக செய்ய வேண்டியது இருக்குது. அந்த பொறுமைக்கு க பொறுமையாக செஞ்சால் தான் அந்த அன்றைக்குன்னு பிரியாணி நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம் தானே? அதுக்கு நீங்கள் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது வந்து அந்த வெங்காயத்தை வந்து இந்த அளவுக்கு பொன்னிறமாக மீடியமில் அடுப்பை வச்சு நீங்கள் வந்து பொன்னிறமாக பொரிச்சிடணும். இதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து நிமிஷமாக தான் நம்மளுக்கு ஆகும். ஆமாம் தானே? அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம், புதினா இலையை மிக்சியில் சுற்றியும் போடலாம், இல்லை நீங்கள் வந்து அப்படியும் போடலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் பிரியாணி நல்லா சூப்பராக இருக்கும். ஒன் பை ஒன்னாக போடணும். அதுக்கப்புறம் உங்கள் பிரியாணிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நாளைக்காக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகேயா? இது வந்து எங்கள் மாமா சொன்னது, அவங்க வந்து இதை போடுவாங்க. இது வந்து கசாசா, முந்திரி, பாதாம் பருப்பு, இது மூணையும் நல்லா ஊற வச்சு நல்லா அரைச்சி நம்ம இறைச்சி தூ இறைச்சி மசாலாவுக்கு இறைச்சி கறிக்கெல்லாம் போடுவோம் அந்த மசாலா. நீங்கள் பெருஞ்சீரகம் ஜீரகம் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மசாலாவை ஒரு கிலோ பிரியாணி செஞ்சீங்க அப்படின்னா, மட்டன் ஒரு கிலோ மட்டனுக்கு செஞ்சீங்க, கோழிக்கு செஞ்சீங்க அப்படின்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுருங்க. போட்டு அரிசியை நீங்கள் போட்டு நீங்கள் அன்றைக்கி பிரியாணி செய்யுங்களேன், பிரியாணி வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி போட்ட டிப்பு உங்களுக்கு எந்த டிப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணி. இது நம்ம வீட்டில் உள்ள முருங்கைக்காப்பா ரெண்டு அடி இருக்குது. சின்ன கம்பு தான் வச்சது. ஆனால் வச்சு ஒரு மூணு வருஷம் இருக்கும், காப்பு வரவே இல்லை. இந்த வருஷம் தான் பூவே வந்துச்சு, பூவெல்லாம் கொட்டுச்சு. அதுக்கப்புறம் பெருங்காயத்தை வந்து தூரில் வந்து வச்சு பதைச்சேன். அப்புறம் வந்து இந்த ஒரு காய் மட்டும் கிடச்சிருக்குப்பா. எல்லா இடத்துலையும் நல்லா நிறையா தான் காய்ச்சி கிடக்கு. இன்னொரு கட்டை கட்டை முருங்கைக்காயில் வந்து அதில் ஒரு கொஞ்சம் காய்ச்சிச்சு. இது வந்து ஒன்றே ஒன்று நல்லா நீட்டமாக நல்லா பச்சையாக நல்லாவே இருந்துச்சு இது. சரியா? கட்டைக்காய் வந்து கொஞ்சம் சதக்காயாக இருந்துச்சு. இது இன்னும் கொஞ்சம் முத்தணும். நான் வந்து முத்த விடலை, சரி எடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். இன்றைக்கி ஒரு காய் மொதல் காயை பார்த்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். முருங்கைக்காய் நிறையா வர்றதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்கன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கினா முருங்கைக்காய் நம்ம மீன் ஆனத்துக்கு போட போகிறோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.